Thanks சொல்லி அப்படிலாம் பேசணும்னு நினைக்கல, எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல. நான் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ப்ரெஸ் தான். ஸோ அதுக்கு நன்றின்றது எனக்கு ரொம்ப நார்மல் வேர்டாக தோணுச்சு. ஆக்சுவலி சாஷ்டாங்கமாக விழுந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு பசங்கிட்ட சொன்னேன். ரொம்ப ஓவரா இருக்கும், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்றாதீங்க அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. ஏன் அப்படின்னா இந்த ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ நெகட்டிவ் நெகட்டிவிட்டிக்கு அப்புறம் நாங்கள் ப்ரெஸ் ஷோ போடும்போது எனக்கு அவ்வளோ பயம். ஏன்னா எல் அவ்வளோ பேர் அவ்வளோ கோவத்தில் வந்தாங்க ப்ரெஸ் ஷோக்கு, இவன் என்னதான் பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆங்கிள் வந்து அந்த ஒரு மூடுல இருந்து டோட்டலா மாறி கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷோ பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கைத்தட்டி என்ஜாய் பண்ணி சிரிச்சு கடைசியில விக்னேஷ் கார்த்திக் சினிமான் பேர் வரும்போது ப்ரெஸ் ஷோல ஹோல் தேட்டரே கை தட்டுறதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய கனவு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு படம் பிடிச்சது, கண்டிப்பா இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த கோவம் இருந்தாலும் இல்லை என்ன இருந்தாலும் எதை பத்தியுமே யோசிக்காம அதுக்கு என்ன பண்ணுமோ நீங்க பண்ணுவேன் பண்ணு பண்ணுவேன் அப்படின்றத சூப்பரா ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. And இதெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து நம்ம படம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் வீக் டேல நல்ல டாக் இருந்தது. அண்ட் இப்போ இந்த தேர்ஸ்டேல இருந்து சூப்பரா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீக் டேஸ் எல்லாமே சாட்டர்டேலாம் ஃப்ரைடேவே ஃபுல்லு, சண்டேலாம் இன்னைக்கே ஃபுல்லு, ஆல்மோஸ்ட் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ நிறைய தேட்டர்ஸ்ல ஒரு ஷோ, நைட் ஷோ, மத்தியானம் ஷோ இந்த மாதிரி தான் இருக்கு. எல்லா ஷோவுமே ஃபுல்லு, ஆனா மக்கள் பாக்குறதுக்கு ஷோஸ் இல்லை. ஸோ நான் தேட்டர் ஓனர்ஸ் கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சின்ன படங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்ல செகண்ட் வீக் சஸ்டெயின் ஆகி நிற்கும் போது நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும் தான், நீங்க ஷோஸ் கொடுத்தா மட்டும் தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்ட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸ்ல ஃபுல் ஆனாதான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா ஜெனரலா வீக் டேஸ்ல மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளவா தேட்டருக்கு வர்றது கிடையாது. எந்த படமா இருந்தாலும் வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்காங்க. ஸோ வீக் டேஸ் நீங்க ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது. ஸோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் படம் வந்து சஸ்டெயின் ஆகும், ரீச் ஆகும். அதுவும் ஓடாத தேட்டர்ல நீங்க ஷோஸ் கொடுக்க வேணாம். எந்த தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லா படம் ஓடுதோ அந்த தேட்டர்ஸ்ல ஷோ இன்க்ரீஸ் பண்ணுன்னு தான் கேட்கிறோம். எங்க டீம் சார்பில் எல்லாரும் எல்லாருமே கேட்டுக்கிறோம். ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மற்றபடி இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதான் எல்லாருமே எல்லா படத்துலையும் எல்லாரும் எந்த அளவுக்கு முழு ஈடுபாடோட ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அப்பா, என்னோட அப்பா வந்து திட்டம் இரண்டு ரிலீஸ்க்கு முன்னாடியே என்னை விட்டு போயிட்டார். ஸோ அவர் இங்கே இல்லைன்றது நேச்சுரலி ஒரு ஒரு வருத்தம் தான். ஸோ அவர் இருந்தால் சந்தோஷப்பட்டுருவார். மற்றபடி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, என் ஃபேமிலி, என் ஒய்ஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிஞ்சி சார், அவர் தான் என்ன நான் ஜீரோவா இருக்கும்போது என்னை நம்பி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணார் டூ தௌசண்ட் டுவெல்ல. எல்லா படத்துலையும் என்னோட ஃபர்ஸ்ட் thanks card வந்து திட்டமிரன்ல இருந்து எல்லா படத்துலையும் என் ஃபர்ஸ்ட் thanks card வந்து thanks to Kurinji sir அப்படின்ட்டு இருக்கும். டூ தௌசண்ட் டுவெல்ல என்னை நம்பி ஷார்ட் ஃபிலிம் பண்ணவர். இதுக்கப்புறம் லைஃப் ஃபுல்லாக எல்லா படத்துலையும் அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks card இருக்கும். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஹாட்ஸ்பாட் டூ மேட்ரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you, thank you so much. So தெரியல அப்படின்னா அடுத்த வருஷம் ப்ரெஸ் மீட்ல ஹாட்ஸ்பாட் டூவோட ட்ரெய்லர் லான்ச்சில் மறுபடியும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலாம். Thank you. இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில் இருக்குன்னு தான் ஜென்ரலாக எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு தேட்டர்ஸ் இருக்கணும். ஸோ தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தேட்டர் ஓனர்ஸ் கையிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலையும் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ப்ரெஸ் என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க, மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தயவு செய்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. Thank you, thank you so much.
Hotspot two பற்றி அவர் செவன் வாரியர்ஸ் சார்பாக சுரேஷ் அண்ணா அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதுலேயும் நாங்கள் இருக்கோம். நீங்கள் அவர் மட்டும் தான் பண்ணுறாருன்னு நினச்சிக்காதீங்க, சேர்ந்து தான் பண்ணுறோம். அதனால நாளை பின்ன எழுதுறதா இருந்தால் அதையும் விட்டுறாதீங்க, சேர்த்து எழுதிருங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். அவரோட ஒப்புதல் ஒப்புதலோட சொல்கிறேன். என்னண்ணா? ரைட், ஓகே, நன்றி.
முதல்ல ப்ரெஸ் எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோன்னா அதுக்கு நீங்கள் தான் மிகப்பெரிய காரணம். ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ்லேருந்து, நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்லேருந்து தான் வந்து அவ்வளோ பெரிய நம்பிக்கை எங்களுக்கு வந்துச்சு, இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு. அடுத்தபடியாக வந்து எங்கள் டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக் அவருக்கு வந்து மிகப்பெரிய thanks. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எனக்கு திட்டம் ரெண்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு லைன் லைன் அப் எனக்கு கொடுத்ததுக்கு, இந்த லைம் லைட் எனக்கு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. And producers Bala sir and Dinesh sir, Suresh sir எல்லாருமே வந்து அவங்கவுங்க பங்கை எல்லாருமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. சைட் பை சைடில் வந்து எங்கள் டைரக்டர் வந்து வெளியே அவர் தனியாக வந்து சிங்கிள் ஹேண்டடாக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தார். எல்லா இடத்துக்கும் போகிறது வர்றது, இன்டர்வியூஸ் வந்து ஒரு செகண்ட் கூட அவர் வந்து வேஸ்ட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய அட்மையர் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி விஷயங்களை. அண்ட் இதில் நடித்த எல்லா ஆக்டர்ஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த சரவணனை செமையாக வந்து ஒரு காம்போ ஒன்று கொடுத்துருந்தாரு. என் ஃப்ரெண்டாக நடிச்சிருந்த அமர் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருந்தார். டப்பிங்லலாம் பிரித்து எடுத்துட்டாரு. ஸோ இந்த படத்தை வந்து என்னோட அடுத்த திட்டம் ரெண்டுக்கு அடுத்து எனக்கு வந்து கிடச்சது எனக்கு ரொம்ப பெரிய நன்றி. அண்ட் கொடுத்த இவங்க எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. நன்றி, வணக்கம்.
ரெண்டு கதை தான் படத்தில் வந்தது, ரெண்டு கதை வரல. கதையை மாற்றினீங்களே, எங்கிட்ட கேட்டிங்களா? இல்லை கேட்டிங்களா? அதுக்கு கூட பதில் சொல்லுங்களேன்.
இல்ல, ரெண்டு மூணு ரெண்டு பேர் இருந்தீங்களா, அதனால.
சரி, ஓகே. இந்த படத்துக்கு பேர் என்னமோ முன்னாடி வச்சீங்களே, என்ன படம், என்ன பேர்? மாடர்ன் பஞ்சாயத்துன்னு ஏதோ அதோட மைக் கொடுங்களேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஏன் என்கிட்ட வரீங்க தெரியாது.
இல்லை, உங்களோட தான் வரணும்.
சரி, ஓகே.
ஏன்னா சில ஆதங்கள்லாம் இருக்குல்ல, கோபம்.
தனியா கேட்டிருக்கலாம்.
இல்லை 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 சில ரைட்ஸ் கூட இது எப்படியும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட நாலு கதை சொன்னீங்க.
இயக்குனரை கிழித்த ப்ரொடியூசர் இதான் நாளைக்கு.
இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த கேள்வியை சாரி உங்கள்கிட்ட நான் பர்மிஷன் கேட்காம கேட்கறத நான் மன்னிச்சிடுங்க.
சரி, ஓகே ஓகே.
நான் பாலாக்கிட்டோட சொல்ல நாலு கதை சொன்னீங்க, ரெண்டு கதை தான் வந்துருக்குது, ரெண்டு கதை வரல.
ம் ம்
அதை ஏன் என்கிட்ட சொல்ல நீங்கள்? அப்புறம் இன்னொரு கேள்வி, இந்த படத்துக்கு பேர் ஏதோ ஒன்று சொன்னீங்களே, மாடர்ன் பஞ்சாயத்தா ஆ அப்படின்னு தான் சொன்னீங்க என்கிட்ட.
சரி, அது ம் ஆமாம் ஆமாம், முன்னாடியே தான் வச்சுருந்தோம். ம்
அதுக்கப்புறம் நம்ம பிரியன், சாரி பிரியன், உங்களுக்கு பெரிய நன்றி, நான் உங்களை மறந்துட்டேன். அண்ணா நம்ம படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகுதுன்னா பாருங்கண்ணாப்புல. பார்த்துட்டு கூப்பிட்டேன், டேய் பிரியா எங்கடா படத்துடைய பேரை காணோம் அப்படின்னு. நான் ஹாட்ஸ்பாட்னா அப்படின்னாப்புல. ஹாட்ஸ்பாட்டா, சரி ஓகே. ஸோ பேரை வச்சாங்க, அதையும் கேட்கல. பேரை மாற்றினாங்க, அதையும் கேட்கல.
சாரி.
ஸோ இவர் இதெல்லாம் கேட்காதனால நான் ஒன்று உங்களை ஒன்று கேட்க போகிறேன், உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல்.
என்னது?
வாங்க, ஹாட்ஸ்பாட் டூ நீங்கள் எப்படி என்ன கேட்கலையோ அதே மாதிரி இந்த பர்மிஷன் உங்களை கேட்கல, பாலாவும் கேட்கல. ஏன்னா பாலா என் தம்பி, அவர் ஒத்துக்குவார்.
வடக்கு லெஃப்டா தெற்கா?
அதை பார்த்துக்கோங்கப்பா, மீடியா காமிச்சிரு. இல்லை பார்த்துக்கோங்க.
சத்தம் இல்லாம சம்பவம் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா?
டைரக்டர் சார் அப்படியே அடுத்த படத்தில் அவருக்கு பதிலாக இவரை நடிக்க வச்சிருங்க.
இல்லைங்க ரொம்ப நாளா இல்லை இல்லை இல்லை.
அதுக்கான பிட்டு தான் அது.
ஸோ அதுதான் கார்த்திக், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நிறைய பேசணும்னு நினச்சேன். முதல்
தனியாக பேசியிருந்தீங்கன்னா அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமாக எழுதுங்கன்னு சொல்லியிருப்போம்.
இல்லை அந்த செக்குனுடைய வேலிடே டென் லேக்ஸ் தான், அதுக்கு மேலே போட முடியாது. அதுக்கு மேலே போட்டோம்னா அது ஃபேக் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ சேலரி நீங்கள் டிசைட் பண்ணிக்காங்க, ஏன்னா நீங்கள் அதுக்கு தகுதியான ஆள் தான். இன்னொரு விஷயம், லாஸ்ட் டைம் கார்த்திக் பேசும்போது இந்த படம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன செருப்பாளிங்க அப்படின்னு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ஸோ நான் அதை எப்படி பார்த்தேன் அப்படின்னா, ஒரு படைப்பாளி, ஒரு நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, பிஸ்னஸ் ஆகட்டும் வேலையாகட்டும், அதை நம்ம நேசிக்கணும், அதை லவ் பண்ணணும். ஸோ உங்களுடைய அந்த படைப்புக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, உங்களுடைய உயரம் வானமே எல்லை கார்த்திக். நன்றி, வணக்கம்.